Super star Rajinikanth சாரோடைய திரைப்பயணத்தில் 50 ஆண்டுகள் நிறைவடையுது. ஸோ ரசிகர்களும் சரி, பிரபலங்களும் சரி, பொலிட்டீஷியன்ஸும் சரி, நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. 50 ஆண்டுகள் ஒரே துறையில் உச்சத்தில் இருப்பது அபூர்வம். rajini, நீங்கள் ஒரு அபூர்வ ராகம். புகழும் பொருளும் உங்கள் உழைப்புக்கு கிடைத்த கூலி. தொடரட்டும் உங்கள் தொழில், நிலைக்கட்டும் உங்கள் புகழ். இளமை இனிமேல் போகாது, முதுமை எனக்கு வாராது என முத்து படத்தில் எழுதிய முத்திரை வரியால் வாழ்த்துகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள், உங்களை பார்த்து உங்களை போல மிமிக்ரி செய்து உங்களது பாதையில் பயணித்து இப்போது நீங்கள் இருக்கும் துறையிலேயே இருப்பது எனது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். திரைத்துறையில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்ததற்கு வாழ்த்துக்கள். உங்கள் கிரீடத்தில் மற்றுமோர் வைரமாக coolie திரைப்படம் ஜொலிக்கும் அப்படின்ற மாதிரி எஸ்கே அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அண்ட் நம்ம kamalhaasan சார் அவர்கள், திரைத்துறையில் 50 வருடங்கள் நிறைவு செய்யும் நமது சூப்பர் ஸ்டாரை நான் பாசத்துடனும் பாராட்டுடனும் கொண்டாடுகிறேன். இந்த பொன் விழாவிற்கு ஏற்ற உலகளாவிய வெற்றியை coolie திரைப்படம் பெற வாழ்த்துகிறேன் அப்படின்ற மாதிரி வாழ்த்து சொல்லியிருக்காரு. நம்ம hiritikroshan அவர்கள், ஒரு நடிகனாக நான் முதல் அடி எடுத்து வைத்தது உங்களுடன் தான். என் துவக்க கால ஆசிரியர்களில் நீங்களும் ஒருவர் அப்படின்ற மாதிரி சொல்லி திரைத்துறையில் 50 ஆண்டுகள் பூர்த்தி செய்த சூப்பர் ஸ்டாருக்கு நம்ம பாலிவுட் நடிகர் ஹிருத்திக் ரோஷனும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம சிஎம் stalin அவர்களும் வந்து coolie படத்தை வந்து பார்த்துருக்காங்க. அண்ட் லோகேஷ் அவர்களுக்கு வந்து வாழ்த்தும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லோகேஷ் அவர்கள் இதற்கு நன்றி அளித்து ஒரு ட்வீட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் 50th ஆனிவர்சரின்ற மாதிரி எல்லாருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.